இன்னைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திமுக அமைச்சராக இருக்கிற பொன்முடி அவர்கள் பெண்கள் பற்றியும் ஒரு மதத்தை பற்றியும் இழிவா பேசின பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடந்திருக்கு கோவையில். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்ட அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த ஆள தெரியாத தி.மு.க ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கு எதிராக எத்தனையோ குற்றங்கள், எத்தனையோ அவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்களுக்கு சாதகமாக ஏதாவது ஒரு பெரிய நியூஸ் கிளம்பி எல்லா பிரச்சனையும் திசையை திருப்புறாங்க. தி.மு.க எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்லுவாங்க, எதிர்கட்சிகளை குறை சொல்லுவாங்க, மத்திய அரசை குறை சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மாநில கோர்ட்டும் உச்ச நீதிமன்றமும் திமுகவையும் தி.மு.க அமைச்சர்களும் தி.மு.க அரசையும் காரி காரி துப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நியூஸில் வராத அளவுக்கு அவங்க நியூஸை மறைக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நாளைக்கு தி.மு.க தப்பிக்க முடியாது. எல்லா விஷயங்களையும் தி.மு.க மாட்டும், எல்லா உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வரும். மக்களை ஏமாத்தின திமுகவை ஏமாத்த மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த உச்ச நீதிமன்றத்தில்
அதிமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி உங்களுக்கு கிடைக்கிறதா சொல்லப்படுது, கருத்து பரவிட்டு இருக்கு. இதுக்கு உங்களுக்கு பதில் என்னவா இருக்கு?
எங்க தலைமை என்ன நம்பி எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி வேலை பார்ப்பேன் விசுவாசத்தோட.
இப்போ உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவருடைய இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது உறுதியா
செந்தில் பாலாஜிக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமான்றதை செந்தில் பாலாஜி தான் சொல்லணும். அதுவும் திங்கட்கிழமைக்குள்ளார சொல்லணும். என்ன சொல்லுவாருன்றது காத்திருந்து பார்க்கலாம்.
இப்போ
முன்னாள்
அதே போல
பெண்களுக்கு பெண்களுக்கு எதிராக பெண்களுக்கு எதிராக சவுக்கு சங்கர் மீது எடுக்கப்பட்ட அந்த ஒரு ஆர்வமும் வேகமும் பொன்முடியின் மீது காட்ட மாட்டேங்கிறாங்க.
அமைச்சர் செங்கோட்டையன் செயல்பாடுகள் ரொம்ப மர்மமாக இருக்கு.
இதுல நீதிமன்றமே சுட்டி காட்டி இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அதை எப்படி பாக்குறீங்க?
அது நான் கேள்வி ஒவ்வொரு மேடையிலையும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஊடக நண்பர்களான நீங்க எல்லாரும் ஸ்டாலினை பார்த்து கேட்கணும். சமூக ஆர்வலர்கள் மேலையும் தி.மு.க கட்சியோட அவலங்களை காரி துப்புற ஊடக நண்பர்கள் மேலையும் பாஞ்சு பாஞ்சு நடவடிக்கை எடுக்கிற காவல்துறை பொன்முடி மாதிரி ஆளுங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க? கோர்ட்டே கேஸ் எடுக்க சொன்னதுக்கு அப்புறம் கூட ஏன் கேஸ் இன்னும் பதிவு பண்ணாம இருக்காங்க? ஏன்னா துப்பு இல்லாம, திராணி இல்லாம, தைரியம் இல்லாத ஒரு முதல்வர் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்றாரு. அதுதான் நம்ம தலையெழுத்து.
இந்த கம்யூனிஸ்டுகளுடைய மகிழா மன்றம் எல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன ஒரு விஷயத்துக்கு ரோட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க.
அப்படி பதவி வழங்கப்பட்டால்
இந்த நாலு வருஷமா மகளிருக்காக எந்த போராட்டத்துக்கும் இது வரைக்கும் கூட்டணி கட்சிகள் வரல. அவங்க கூட்டணிகளா இருக்கிறாங்களா, எப்படி இருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னும் பத்து வருஷம் ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கணும்ன்றதுக்காகவே எல்லாரும் சைலண்ட் மோட்ல இருக்காங்க. தேர்தல் நெருங்க நெருங்க அவங்களும் பேச ஆரம்பிப்பாங்க.
அப்படி மாநில
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து அந்த நேற்றைய தினம் எம்எல்ஏக்களுக்கான விருந்துல கலந்துக்கல. எடப்பாடியாருக்கும் அவருக்குமான அந்த மோதல் போக்கு தொடர்ந்து போறதா எப்படி பாக்குறீங்க?
எந்த மோதலும் இல்லைங்க. நாங்கள் எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி ஒரே குடும்பம் இந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட மே தினம் கூட்டம் எல்லாம் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா புரோட்டோகால் படி நாலாவது கூட்டம் செங்கோட்டையன் அண்ணன் தலைமையில தான் அறிவிச்சிருக்கோம். நாங்கள் எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். திமுகவோட தப்பை மூடி மறைக்கணுன்றதுக்காக ஏதோ எங்களுக்குள்ளார பிரச்சனை இருக்குன்னு பூதி பெருசாக்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கோம்.
அதே போல் இந்த அதிமுகவில் சசிகலாவாகட்டும் ஓபிஎஸ் ஆகட்டும் உள்ள எல்லா அதிமுகவும் ஒன்றிணைக்கிறதுக்கான வாய்ப்பு.
சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இல்லாமலே நாங்க பலமான எதிர்கட்சியா இனிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்கள் உரிமைகளுக்கு உரிமைகளுக்காக நாங்க போராடிக்கிட்டு தான் இருக்கோம். இதுதான் அதிமுக, இதுதான் ரெட்டை இலை, இதுதான் இயக்கம்ன்றது எல்லாருக்கும் நாங்க நிரூபிச்சிட்டோம். ஆனா தேவையில்லாம இன்னும் இந்த கேள்வியை ஏன் எழுப்புறீங்கன்னு எனக்கு புரியல.
மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்ட உங்களுடைய வாதம் எப்படியா இருக்கும்? அதுவான குறித்து உங்கள்கிட்ட எடப்பாடி அவர்கள் அழைச்சு பேசினாங்களா?
அரசியல்ல எதுவுமே அறிவிப்பு வர வரைக்கும் நிரந்தரமும் இல்லை, உண்மையும் இல்லை. அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் என்னோட செயல் எல்லாமே செயலாதான் இருக்கும், வெறும் பேச்சா இருக்காது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் வி- விஜய் கோவையில வந்து நாளை மறுநாள் நாளை நாளை மறுநாள் வராங்க.
அதிமுக
நான் இன்னும் அவர் அரசியல் தலைவரை பார்க்கல. அவர் இன்னும் எந்த அரசியலும் செய்யல. அவர் அரசியல் களத்துக்கு வரட்டும், அரசியல் பேசட்டும், அப்புறம் பதில் சொல்றோம்.
ஏன்னா சென்னைக்கு அடுத்த கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அதிமுகவாகட்டும் பிஜேபி ஆகட்டும் சேர்ந்ததுல வந்து ஒரு சில தொண்டர்களுக்கு அதிருப்தி அப்படிங்கிற மாதிரி.
நாங்க எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கோம். தொண்டர்களோட முடிவு தான் எப்பவுமே அதிமுக தலைமை எடுக்கும்.
இல்ல, வ- விஜய் வந்து அடுத்து கொங்கு மண்டலத்தை டார்கெட் பண்ணி வச்சிருக்கிறதுனால கொங்கு மண்டலத்துல வந்து அவருடைய இது வருது.
விஜய் அவர்கள் எதை வேணும்னாலும் டார்கெட் பண்ணலாம். ஆனா இது சினிமா கிடையாது, இது அரசியல், இது மக்கள் களம். இங்க நின்று அரசியல் பண்றது ரொம்ப கஷ்டம். இங்க நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அந்த நேர்மை, உண்மை, பொறுமை விஜய் அவர்களுக்கு இருக்கான்றது நம்ம காத்திருந்ததா பார்க்கணும். நன்றி.